வணக்கம். தற்போதைய காலத்தில் செல்பேசி கணினி இல்லாத தனிநபர்கள் என்று யாருமே கிடையாது. பல சுயதொழில் செய்பவர்களுக்கும் அவர்களின் செல்பேசி தான் அவர்களின் அலுவலகம். அதை எப்படி பாதுகாப்பது? அது வேலை செய்யவில்லை என்றால் அவர்களது தொழிலே கெட்டுவிடும். அதை எப்படி பாதுகாப்பது? எப்படி ஒரு புது செல்பேசியை வாங்குவது? அதில் என்ன விஷயங்களை பார்க்க வேண்டும்? நம்முடைய பட்ஜெட்டை மட்டும் சொல்லி ஒரு செல்பேசியை வாங்கி கொண்டு வந்து விடலாமா? கூடாது. உங்களுக்கு என்ன வசதிகள் தேவை என்று எப்படி பார்த்து வாங்குவது? செல்பேசியை வாங்கிய பிறகு அதை ஓரிரு ஆண்டுகளுக்கு கழித்து அதை விற்கும் போது அப்படியே ஒரு 500 ரூபாய் கொடுத்தால் கொடுத்து விடலாமா? கூடாது. அதில் பாதுகாப்பு விஷயங்கள் இருக்கிறது. புது செல்பேசியை வாங்கும் முன் பழைய செல்பேசியிலிருந்து என்னவெல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், உங்கள் கோப்புகளை எப்படி நீக்கிக் கொள்ள வேண்டும், உங்கள் படங்களை எப்படி அதிலிருந்து எடுத்துவிட்டு பிறகு பாதுகாப்பு முறையில் விற்க வேண்டும் என்பதில் தொடங்கி இயர்போன் வாங்குவது எப்படி, அதில் என்ன வசதிகளை பார்க்க வேண்டும், பல்வேறு செயலிகள் தற்போது இருக்கிறது. ஒரு செல்பேசி பயனர் இன்றைக்கு பார்த்தால் அதில் இருக்கும் 95% வசதிகளை பற்றி அவருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அதை எப்படி தெரிந்து கொள்வது, சுலபமாக எப்படி தெரிந்து கொள்வது என்பதை எல்லாம் பற்றி சென்ற ஆண்டு மெட்ராஸ் பேப்பர் இணையதளத்தில் 52 வாரங்களாக ஒரு கட்டுரை தொடர் நுட்பம் என்கிற பெயரில் எழுதியிருந்தேன். அதை தொகுத்து ஜீரோ டிகிரி பப்ளிகேஷன்ஸ் இந்த ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சென்னை புத்தக காட்சியில் 2024ஆம் ஆண்டு சென்னை புத்தக காட்சியில் அவர்களின் ஸ்டாலில் 598 C 598 C என்கிற ஸ்டாலில் இந்த புத்தகத்தை வெளியிட்டு இருக்கிறார்கள். நேரில் சென்று புத்தகத்தை பார்த்து நீங்கள் தேர்ந்தெடுத்து வாங்கிக் கொள்ளலாம். வேற என்ன இருக்கிறது இந்த புத்தகத்தில் என்று கேட்டால், வாட்ஸ்அப்பில் நமக்கு தெரியாத வசதிகள், கூகுள் டாக்ஸ், ஜிமெயில், நாம் எல்லோரும் பயன்படுத்தும் ஜிமெயிலில் நமக்கு தெரியாத ரகசியங்கள், எப்படி சாட் ஜிபிடியை பயன்படுத்துவது, மெய்நிகர் உலகம் என்று பேசிக்கொண்டிருக்கும் மெட்டாவர்ஸ் என்றால் என்ன, ஒரு VR கண்ணாடியை போட்டுக்கொண்டு அந்த மெய்நிகர் உலகில் போனால் நீங்கள் என்னவெல்லாம் பார்க்கலாம், என்னவெல்லாம் செய்யலாம் என்று செல்பேசி கணினிகளில் A to Z, ஆ முதல் அக்கு வரை இருக்கும் எல்லா விஷயங்களையும் ஒவ்வொரு கட்டுரையும் 552 கட்டுரை என்று சொன்னேன். ஒவ்வொரு கட்டுரையும் 500-லிருந்து 600 வார்த்தைகள் தான். ஒரு நிமிடங்களில் படித்து விடலாம். படித்து புரிந்து கொண்டு அதை உடனே நீங்கள் உங்கள் செல்பேசியில் பயன்படுத்தி பார்க்கலாம். இதில் வெறும் தொழில்நுட்ப விஷயங்கள், தொழில்நுட்ப வார்த்தைகள் கிடையாது. வெறு சில ஆங்கில வார்த்தைகளையே கொடுத்திருக்கிறேன். புரியும்படி எளிய தமிழ் வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பயன்படுத்தி உள்ளேன். உங்களுக்கு மிக எளிதாக இருக்கும் என்று நம்புகிறேன். புத்தகத்தை தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சென்னை புத்தக காட்சியில் 598 C 0 டிகிரி ஸ்டாலில் சென்று பார்த்து வாங்கிவிட்டு எனக்கு கருத்துக்கள் கூற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எனது பெயர் தி.ந.ச.வெங்கடரங்கன். நன்றி.